Jodi are you ready season two ஓட கிராண்ட் ஃபினாலே நாளைக்கு மாலை மூணு மணிக்கு ஒளிபரப்ப போறாங்க. ஸோ ஆல்ரெடி வின்னர் யாரு, ரன்னர் யாரு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா ஒவ்வொரு ஜோடியும் ரெண்டு ரவுண்ட் ஆடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில மார்க்கின் அடிப்படையில டைட்டில் வின்னர் யாருன்னு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து எலிமினேட் ஆன கண்டஸ்டன்ஸும் ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில ஆதிரா அப்படிங்கிறவங்கள நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பாதியிலேயே எலிமினேட் ஆயிருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்பொழுது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை இருக்காது, பாதியா கட் ஆயிருக்கும். அதை வச்சே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை பார்த்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செயற்கை கை வாங்கி கொடுத்து பொருத்தி இருக்கிறாங்க. ஸோ அந்த செயற்கை கையோட வந்து பாத்தீங்கன்னா ஆதிரா இந்த ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு பார்க்கறதுக்கும் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.